பிதாவுடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக, பிதாவுடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாக அவருடைய எல்லா சுவாபத்துக்கு பங்குள்ளவராய் என்ன பண்ணியிருக்காரு? உலகத்தை ஜெயிச்சு கடைசி சத்துருவையும் ஜெயிச்சு அவர் தேவனுடைய வலது பரிசத்தில் உட்கார்ந்திருக்காரு. நீங்களும் அந்த மாதிரி ஜெயிச்சீங்கன்னா அந்த குணத்துக்குரிய பிள்ளைகளாய் பூமியில் இருக்கும் போதே வாழ முடியும். நீங்க அப்படிப்பட்ட பிள்ளைகளை தான் கர்த்தர் மறுரூபமாக்கும்படியாய் இரண்டாவது வருகையிலே, ரகசிய வருகையிலே தம்மோடு வைத்துக் கொள்ளும்படியாய் கர்த்தர் வருகிறார். அல்லேலூயா. நீங்க மண்ணுக்குரிய வேஷத்தை தரிச்சு கொண்டு இருந்தீங்கன்னா கைவிடப்பட்டுருவீங்க. சர்ச்சுக்கு வந்திருக்கலாம், நல்லா தசமபாகம் கொடுத்திருக்கலாம், காணிக்கை போட்டிருக்கலாம், வார வாரம் வந்திருக்கலாம். ஆனா இந்த சுவாபம் உங்களுக்குள் உருவாகாம இருந்துச்சுன்னா, நீங்க Jesus வை தரித்து கொண்டு உலகத்தினுடைய ஆசைகளையும் இச்சைகளையும் அடக்காதபடிக்கு உங்களுடைய விருப்பத்தின்படியாக நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தீங்கன்னா கைவிடப்பட்டு விடுவீர்கள். இரண்டாவது வருகை மிக சமீபமாய் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தினுடைய பாவங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு இந்த பாவம் உலகம் போற போக்கிலேயே இழுத்து கொண்டு அடிக்கிற அடியிலே நம்ம போயிருக்கோம். நம்ம எதிர்த்து நிற்கக்கூடிய பிள்ளைகள் இந்த உலகத்தையும் வீசக்கூடிய ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கும் இந்த காமங்களுக்கும் விகாரங்களுக்கும் எல்லாம் விலகி தேவனை மாத்திரம் பிரியப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் வாழ்வதற்காய் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் கிறிஸ்துவுடனே கூட எழுந்தது உண்டானால் தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிற தேவனுடைய மேலானவைகளை நாடும்படி, மேலான சுவாபங்களை வெளிப்படுத்தும்படி, மேலான கிருபைகளை வெளிப்படுத்தும்படி நாம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால